சைனஸு, ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க இந்த சுவாசிக்கும் போது உடம்புக்கு நல்லது. இது வந்து பூலாங்கிழங்கு, லவங்கப்பட்ட கோஷ்டம். இது பணத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது சிவாய் நம்ம இது வெள்ளி பிள்ளையார் கடை நூற்றி அறுபத்தி நாலு ராசப்பச்சேரி தெருவில் இருக்குது, நியர் கன்சாம் கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து ஊதுவத்தி. ஆல்ரெடி நம்ம போன வாரமே ஒரு ஒரு பத்து நாள் முன்னாடி ஒரு ஊதுவத்தி பார்த்தோம். அதே காம்போ தான் இப்போ மறுபடியும் கா வீடியோ காட்டுறதுக்கான வாய்ப்புகள் எதனாலனா வந்து போட்ட எல்லா ஊதுவத்தியும் காலி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு, அதனால் வீடியோ காட்டுறோம். இது நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் என்னென்னா வாசனையே வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வாசனைக்காக போகிறது கிடையாது, ஹெல்த்துக்காக போடக்கூடிய விஷயங்கள். இதில் எதுவுமே ஒரு பர்சன்ட் கூட சென்டட் கிடையாது, சென்டட் கிடையாது. ரோஜா பூனா ரோஸ் பீட்டலை வாங்கி காய வச்சு அந்த பவுட்ரு அரைச்சி அந்த பவுட்ரு கூட ஊதுவத்தி மாவை மிக்ஸ் பண்ணி அதை நம்ம ஊதுவத்தி ரெடி பண்ணுறோம். இதன் தான் காம்போ காம்போவை தவிர இதில் எந்த விதமான கெமிக்கலோ சென்ட்டோ சேரல. அதனால் வாசனையை வாசனை விரும்புகிறவங்க இதை வாங்காதீங்க. இதில் வாசனை வராது, மைல்டாக தான் இருக்கும். ஹெல்த் வைஸ் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். மனசில் ரொம்ப டென்ஷனாக இருக்கவங்க ரோஜா ஊதுவத்தியை கொளுத்தி வைக்கும் போது அந்த ஒரு ஸ்மெல் வந்து நம்மளுடைய மைண்டை கண்ட்ரோலேஷன் பண்ணும். சித்தரத்தை, சைனஸு, ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க இந்த சுவாசிக்கும் போது உடம்புக்கு நல்லது. இது வந்து பூலாங்கிழங்கு, லவங்கப்பட்ட கோஷ்டம். இது பணத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது மன அமைதி அந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அந்த மைல்டாக தான் இருக்கும். இது எல்லாமே நேச்சுரல் ஊதுவத்தி. இதெல்லாம் ஒரு வசியத்தன்மை உள்ள வாசனை திரவியங்கள் உள்ள ஊதுவத்தி. இது எப்பவுமே வாசம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது வாசங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊதுவத்தி, ஆனால் மைல்டாக தான் இருக்கும். அடுத்தது வந்து சுக்கு மிளகு. இதுவும் வந்து முழுக்க முழுக்க சைனஸ், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு இது யூஸ் பண்ணும்போது ஹெல்த் வைஸ் நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். அதை தவிர லவங்கம், லாவெண்டர் லாவெண்டர் வந்து முழு இதுவும் வந்து எல்லாமே வந்து நேச்சுரல் தான். எதுவுமே ஒரு இடத்துல கூட கெமிக்கல் கிடையாது. இதுக்கு நான் அஷூரன்ஸே நான் கொடுக்க முடியும். ஏன்னா வந்து இன்னும் இன்னும் ஒரு ஃப்யூச்சரில் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளில் இதை மேக்கிங் வீடியோவே நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். எப்படி பண்ணுறோன்றதை நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா வந்து முழுக்க முழுக்க இது கெமிக்கல் இல்லாத ஊதுவத்தி மாவோட அந்த ஊதுவத்தியோடைய காம்பினேஷன், அந்த கறித்தூளோட நம்மளுடைய மூலிகை தூளை மிக்ஸ் பண்ணி இதை ரெடி பண்ணுறோம். அதனால் கெமிக்கல் கிடையாத நேச்சுரல் வத்தி. ஸ்மெல்லு எதிர்பார்க்குறவங்க வாங்காதீங்க, ஸ்மெல்லு இருக்காது, மைல்டாக தான் இருக்கும். ஹெல்த் வைஸ் நிறைய பெனிஃபிட். தேவை இருக்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.